Thank you so much. அடுத்தபடியாக ஒரு excellence in film making as well as acting. எந்த ஒரு கதாபாத்திரம் பண்ணாலும் அவ்வளோ கன்வின்சிங்காக நம்மளை வந்து அந்த கேரக்டராகவே நம்ம நம்ப வைப்பாரு. அண்ட் அவருடைய ஃபில்ம் மேக்கிங் வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஐ ஓப்பனராக இருக்கும் நம்ம ஒவ்வொரு படங்கள் பார்க்குறப்போ. ஆனால் ஒரே படத்துல ஒரு நடிகனா ஆனால் ஒரு இயக்குனரா ஒரு கதாபாத்திரம் பண்றாரு அப்படின்றப்போ அது அவருக்கு ஒரு டபுள் தமாக்காவாக தான் இருக்க போகுது. Yes, Samuthirakani sir, we'd like to hear it from you.
இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். என்னுடைய பயணத்தையே காந்தாவுக்கு முன் காந்தாவுக்கு பின் அப்படின்னு மாற்றலாம். அந்த மாதிரி ஒரு மனநிலை. இதே தேட்டரில் சுப்பிரமணியபுரம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அந்த ஃபீல் இப்போ வந்தது. அது நம்மளை தாண்டி ஒன்று செய்யும். அது ஒரு சில படங்கள் தான் செய்யும். இந்த மாதிரி படைப்புகள் வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும். இந்த மாதிரி படைப்புகளுக்குள்ள நாம் இருக்கிறதுல பெருமை. காந்தாவுக்குள் நான் இருக்கிறது பெருமை. என் பிள்ளை மகாதேவனோடு நடித்தது பெருமை. இன்னொரு பிள்ளை குமாரியோடு நடித்தது பெருமை. என் தம்பி ராணாவோடு இருந்தது பெருமை. இன்னொரு தம்பி செல்வாவோடு பயணப்பட்டது பெருமை. ரொம்ப நிறைவா இருக்கு. போதுண்டா அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு. அப்படி ஒரு படைப்பு. ஏன்னா அந்த ஐயாவை கண்டுபிடிக்கணும், ஐயாவை கண்டுபிடிக்கணும் பாரு டைரக்டர். ஐயாவை கண்டுபிடிச்சோம். கிட்டத்தட்ட 2022 என்கிட்ட பிரசாந்த் சார் அனுப்பிச்சு விட்டார். அவரை கதை கேட்டாச்சு. ஒரு சில கதைகள் தான் நம்மளை சாப்பிட விடாது, தூங்க விடாது. அப்படி கதையை சொல்லிட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார். படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் தூங்கலை, சாப்பிடல, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன். இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்க. எடுக்கவே மாட்டாங்க, ஆரம்பிக்கவே மாட்டாங்க, ஆரம்பிக்கவே மாட்டாங்க. நிஜமாவே நம்ம இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். திரும்ப மெதுவாக டைரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். செல்வா அப்படின்னா ஐயா அப்படிம்பாரு. அவர் ஐயான்னு கூப்பிட்டா அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போச்சு. திடீர்னு பிரசாந்த் சார் கேட்பேன், அவரும் ஐயாம்பாரு, அப்போ இருக்கோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்ல, மகாதேவன் சொல்றது நான் அவரை சொல்கிறேன், துல்கர் சாரை சொல்கிறேன். ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆத்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடையும். அப்படி உச்சரித்த ஒரு இடம், ஒரு தருணம். அவர் சொன்னார், நீங்கள் 2022 தானே, நான் 2019லேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உங்களோட நான் 3 வருஷம் முன்னாடி அப்படின்னு. ராணா பேசினா 16ன்றாரு. என்னையா நடக்குது அப்படி? அதாவது ஒரு படைப்பை நாம் இயக்குவது வேற, படைப்பு நம்மை இயக்கும், நம்மளை ஓட விடும், அழுக விடும், கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஓட விடும். அதுதான் உண்மையான படைப்பு. அப்படி காந்தா எங்க எல்லாத்தையுமே ஓட விட்டுச்சு. நான்லாம் ஒரு 8 மாதம் ஆரம்பிச்சோட சுற்றி இருந்தேன். எங்கே போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துறாதீங்க அப்படின்னு கையை வச்சு பொத்திட்டே அலைவேன். அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா. செல்வா கிட்ட இது செல்வா முதல் படம்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா செல்வா கிட்ட அவ்வளோ இருக்கு. செல்வா கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைம்ல. நான் கேட்பேன், இது இங்கே எடுக்கணுமே அப்படின்னா, அது வேண்டாம் அப்படின்னு. ஏன் செல்வா அப்படின்னு. இல்லை, நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களுக்கு காட்டணுமோ அவங்கள மட்டும் தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வேற ஒரு சினிமாவாக இருக்கு, சினிமா மாறிட்டு இருக்கு அப்படின்றத செல்வா மூலமா உணர்ந்துக்கிட்டேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க படத்துல சொன்னேன், யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தான்டா காட்டணும், இது செல்வா சொல்லியிருக்காடா அப்படின்னு. அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தார் செல்வா. அவர் முதல் படம்லாம் கிடையாது. இது வந்து அந்த படைப்புக்குள்ளேயே ஊறி ஊறி திளைச்சு போனவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும். செல்வா வாழ்க, நல்லா பெருசா வருவீங்க உங்க வீட்டுல. ஒவ்வொரு முறை செல்வா நினைச்சா அந்த சிரிப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ சந்தோஷமான ஒரு சிரிப்பு. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் அந்த சிரிப்பு அப்படியே போயிடும். டேக் போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நான் டயர்டாயிடுவேன். முதல் 4 வாட்டி கத்துவேன், 5வது வாட்டி அப்படியே ஆயிட்டு செல்வா பார்த்தா ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்புல திரும்ப எனர்ஜி வரும். அப்படி ஒரு உழைப்பாளி. உங்களுடைய உழைப்புக்கு வானமே இல்லை. வெல்க. என் பிள்ளை மகாதேவன், என்ன நடிப்பு சக்கரவர்த்தி, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு அப்படின்னு. அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் பிள்ளை. என்னன்னா, ஒரு சில சீன் செல்வா வந்து சொல்லுவாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, இது நிஜம்னு என்னை நம்பவே, நான் நிஜம் நம்பணும், அப்பதான் நான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. அதனால எங்க செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும். ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொய்யா வணக்கம் சொல்லிக்கிறது, பொய் சொல்லிக்கிறது, நடிக்கிறது எதுவுமே இருக்காது. எல்லாமே நிஜமா இருக்கும். அப்படிதான் அவரை பார்த்தேன். அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவார். வாழ்த்துக்கள் சார். ஏன்னா கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, நான் ஃபோனில் கூட பேசல. பேசினா சார் அப்படின்னு கூப்பிடுவோமோ, அவர் நம்மளை சார்னு கூப்பிடுவாரோ, அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை. செல்வாட சொல்லுவேன், மகாதேவன்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்டேன்னு சொல்லுங்க. பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த அன்பு என்றைக்குமே இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. என் பிள்ளை குமாரி, அவர் ராஜகுமாரி, எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அவர் அவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை, அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ நியாயம் செஞ்ச ஒரு பெண். இப்படி ஒரு பெண் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்னேன், நீ இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருந்துகிட்டே இருப்ப உன்னுடைய உழைப்புக்கு அப்படின்னு. நல்லா வரணும் இறைவன் ஆசீர்வாதத்தில். என் தம்பி ராணா நிறைய முறை நல்ல நல்ல படைப்புகள் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்குள்ளே ராணா இருப்பார். செல்வா எத்தனை முறை படம் பார்த்தாருலாம் எனக்கு தெரியாது. இந்த படத்தை அவர் காலையில் ஒருக்க ஈவினிங் ஒருக்க பார்த்துட்டே இருந்தார். இது செல்வா என்று சொல்லிட்டே இருந்தார். எங்க ராணா தம்பி சொல்லும்போது சொல்லுவார், அண்ணே ஒரு நல்ல படைப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அது கிடைச்சிருச்சுன்னா அதில் எவ்வளோ தூரம் அதை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிருக்கோம், அதை தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. வாழ்க உங்களுடைய அந்த ஆர்வமும் அன்பும் இந்த சினிமாவை நீங்கள் காதலிக்கிறதும் நம்மளை என்றைக்குமே கைவிடாது. ஒரு பழம்பெரும் நடிகர் என்கிட்ட சொன்னார், VS Raghavan sir. அவருடைய 72வது வயசுல என்னுடைய ப்ராஜெக்டில் ஒன்று நடிக்க வர்றார். அப்போ என்கிட்ட சொல்லுவார், கனி நீ உண்மையாக இருந்துரு, சினிமா உன்னை விடவே விடாது, ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருடைய 92வது வயசுல பார்க்குறேன், என்னுடைய படத்துக்காக ஒரு டாக்ஸ் ஃப்ரீ வாங்குறதுக்கு போறேன், அப்பான்னு ஒரு படத்துக்காக. அவருடைய 92வது வயசு அவர் இறங்கி வர்றாரு. அப்போ சொல்றார், நான் சொன்னேன்ல நான் உண்மையா இருக்கிறதுனால என்னுடைய மரணம் வரை சினிமா என்னை பிடிச்சிக்கிட்டே இருக்கும், இன்னும் எவ்வளவு நாள் இருந்தாலும் நான் சினிமாவில் இருப்பேன், சினிமா என்னை விடவே விடாது, உன்னை யாருமே பார்க்கலையே நீ கவலையப்படாத, உன்னை கேமரா பார்த்துட்டு இருக்கு, நீ உண்மையா இருந்துரு அப்படின்னு. அதை தான் இந்த மூமெண்ட் வரைக்கும் மொத்த பேருமே கடைபிடிக்கிறோம். காந்தா அப்படிங்கிற ஒரு படைப்புக்காக தான் எல்லாருமே ஓடணும், அதுதான் இப்போ கொண்டு வந்து நிறுத்திருக்கு. மச்சான் ஆண்டனி என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் உன்னை சரணடைந்தேன் படத்துக்கு அவர்கிட்ட படத்தை எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு ஒரு நல்ல ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு. மொத்த படத்தையும் கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னாரு. அப்படியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நான் அப்படி தான் பண்ணுவேன், மொத்த படத்தையும் கொடுத்துட்டு போங்க, ஒரு வாரம் கழிச்சு நான் கூப்பிட்றேன் வாங்க அப்படின்னாரு. என்னடா வித்தியாசமாக இருக்காருன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு ட்ரெய்லர் காட்டினாரு, அட்டகாசமாக இருந்தது. அதற்கு பிறகு அங்கங்கே பார்ப்போம், கை காட்டுவோம், சிரிப்போம். இந்த படைப்பில் தான் அவராக எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார். எனக்கு அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவன் பேசவே மாட்டானே எப்படா பேசுகிறான் அப்படின்னு. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கெட்ட வார்த்தை சொன்னான். சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டேரக்டர் சொன்னேன், சார் அப்படி சொன்னார், சொல்லிட்டாரா அப்புறம் ரைட்டு அப்படின்னாரு. அவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு உழைப்பாளி ராமலிங்கம், அற்புதமான ஒரு கலைஞன். எல்லாரோடையும் சேர்ந்து பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணல, என்னை தட்டி தேத்தி எடுத்துட்டு வந்தது எங்கள் டைரக்டர் தான். அதுக்குள்ளே இறங்குனதும் எங்கள் டைரக்டர் நான் நம்புகிறேன். என்னுடைய குருநாதர் கேபி சாருடைய ஆசீர்வாதமும் நிறைய நேரங்களில் அவரை நினைக்காத நாளே இல்லை. ஒவ்வொரு நாளும் மேக்கப் போட்டு அப்படி வெளியில் வரும்போது என்னுடைய குருநாதர் தான் மைண்டில் வருவார். அவர் தான் உள்ளே இறங்கி பல இடங்களில் வேலை பார்த்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இது அவருக்கான ஒரு காணிக்கையாக தான் நான் நினைக்கிறேன். மீண்டும் வெல்வோம். நன்றி. வாழ்க.
ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு செட்டு அப்படின்னு ஒரு நார்மலா இல்லாம ஒரு செட்டு ஒரு செட்டா நம்ம டிசைன் பண்ணிட்டு அதுக்குள்ள இருக்கிற ப்ராப்ஸ் வரலுமே வந்துட்டு அந்த செட்டுக்காகவே நம்ம வெளியில, அதாவது மற்ற படங்கள்ல வந்து ஏதாவது காரைக்குடியில போயிட்டு ஒரு ஃபர்னிச்சர் எடுத்துட்டு வந்துருவோம் அப்படிலாம் இல்லாம செட்டை டிசைன் பண்ணிட்டு செட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் எல்லாமே டிசைன் பண்ணோம் அந்த படத்துல. அப்படி ஒரு எனக்கு ரொம்ப ஒரு புது அனுபவமா இருக்கு. இந்த அனுபவம் எங்கிருந்து எனக்கு எப்படி எனக்கு சாத்தியப்படுச்சுன்னா, இந்த அனுபவம் சாத்தியப்படுறது ஒன்று இருக்குல்ல, நம்ம ஃபுல்ஃபில் ஆகுது. இந்த ப்ரொடியூசர், படத்தோட ப்ரொடியூசர், அதாவது சினிமாவை வந்துட்டு ஒவ்வொரு கணமும் வந்து லவ் பண்ற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அது இந்த ப்ரொடியூசர் வந்துட்டு நான் அப்படி பார்த்தேன். நம்ம சுரேஷ் சார். சுரேஷ் சார் வந்துட்டு அதாவது அவர் வந்துட்டு இப்ப இருக்கிற, அதாவது கரண்ட்ல இருக்கிற ஒரு சின்ன இப்போ புதுசா சினிமாவுக்கு வருவாங்க, அப்படி ஒரு மனுஷன் போல எனி டைம், அதாவது நம்மளுக்கு முன்ன வந்து நிற்பார், ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன வந்து நிற்பார். எல்லா விஷயத்துக்கும் கரெக்டான டைம், அதாவது பணத்தை எப்படி நம்ம செலவு பண்ணணும், விஷுவல் அது தெரியணும், ஒவ்வொரு அப்படி வந்து பயங்கரமான ஒரு சுதந்திரம் கொடுத்து இதுல எப்படி ஒர்க் பண்ணணுன்றத அவர்கிட்ட நான் ஒரு பெரிய எப்படி சொல்றது ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி நிறைய நான் கத்துக்கிறேன் அவர்கிட்ட. அப்படி ஒரு மனிதரா இருந்தாரு. அப்படி சினிமாவை காதலிக்கக்கூடிய லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆளால மட்டும்தான் இப்படியான ஒரு படைப்பை இப்ப திரையில பார்த்திருப்பீங்க. அப்படியான ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்டுக்கும் ஒரு படைப்பாளிக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கும் பொழுது அதுதான் வந்து திரைமொழியில படம் வெற்றி, மகத்தான வெற்றி.
Hi to all the press. And I'd like to thank Suresh sir and Dulquer sir, Wayfarer Films, Suresh Productions. I'd like to thank my director Selva for choosing me. First வாட்டி நாங்கள் வந்து around third day, fourth day something செட்டுக்கு போனேன். போன உடனே கொஞ்சம் லோக்கலாகவே பேசுகிறேன், பேஜராக இருந்தது. அப்படியே அந்த செட்டை பார்த்த உடனே ஐயோ ரியால இப்படி இருக்கா அப்படின்ட்டு. So I was very happy about that. அதுவே எனக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. ப்ளஸ் எடிட் ரூம் வந்து ஃபஸ்ட்டு சீன் எடிட் பண்ணுறேன், டிக்யூ சாரோட என்ட்ரி தான். அது பார்க்கும்போது I was like, I was like, அதனால தான் பேச முடியல, புரியுதுங்களா? I was like, oh God, this is too much, this is very good அப்படின்னு. Amazing performance, performance to the next level, peak Dulquer sir. கொஞ்ச நேரம் அப்படியே தள்ளி அந்த சீன் எடிட் பண்ணிட்டு போறேன், பார்த்தோன்னா ஹீரோயின் பின்னாடியிலேருந்து வராங்க. ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். I fell in love with that character. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் all of you will fall in love with that character around the world. I think Simran madam ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாங்க பெருசா, அந்த மாதிரி அவங்க போயிட்டு வராங்க. அது ஒன்று.
ரெண்டாவது ராணா சார் பற்றி சொல்லணும். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கார். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹோல்ட் பண்ணுறாரு ராணா சார். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Samuthirakani சார் பற்றி சொல்லணும்னா, இவங்க ரெண்டு பேர் படத்தில் மட்டும் போட்டி போடல, செட்லேயும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. துல்கர் சார் ஒரு பக்கம் ஒன்று பண்ண, அவர் இன்னொரு பக்கம் பண்ண, பயங்கரமா நடிச்சு இன்னும் பின்னிருக்காங்க எல்லாரும். டைரக்டர் பற்றி சொல்லணும்னா சொல்றேன். யூஸ்வலாக வந்து நிறைய இன்டர்வியூஸில் கேட்பாங்க. இந்த மாதிரி இன்டர்வியூஸில் தான், தனிப்பட்ட இன்டர்வியூஸில் தான் நான் அதிகமாக பேசுறது, இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. தனிப்பட்ட இன்டர்வியூஸில் கேட்பாங்க, சார் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பண்ண படத்துல எது சார் ரொம்ப கஷ்டமான படம் அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து mostly all the films are the same only அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு யாராவது அந்த கேள்வி கேட்டீங்கன்னா அதை நான் வந்து காந்தா படம் தான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? ஏன்னா எடிட் பண்ணி 6 மாசம் வச்சு செஞ்சார் என்ன. அதுல என்னன்னா, என்ன விஷயம்னா, இல்ல என்ன குட் வே, நல்ல ஒரு விஷயத்துல தான் சொல்றேன். ஏன்னா படம் நல்லா வரணுன்றதுக்காக தான். ஈவினிங் வரைக்கும் எடிட் பண்ணுவோம். சூப்பர் மச்சான், லாக் சூப்பரா இருக்கு, செம்மையா வந்திருக்கு, இதுதான் மச்சான் படம் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அடுத்த நாள் காலைல பார்த்தா ஒரு பேப்பரு, ஒரு 2-3 பேப்பர் இருக்கும். அந்த பேப்பரை பார்த்த உடனே எனக்கு வந்து வடிவேல் ரியாக்ஷன் தான், ஐயோ ஐயோ போச்சுடா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவரோட கொஸ்டின் வந்து எனக்கு இருக்காது, அவரோட படத்தோட கொஸ்டின் அவருக்கே இருக்கும். இந்த மாதிரி அவரே கேள்வி கேட்டு அந்த கேள்வியை என்கிட்ட கேட்பார், இந்த மாதிரி இதனால இப்படி பண்ணா இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாரு. கன்ஃபியூஸ் திருப்பி வெளியே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து திருப்பி வந்து எடிட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி போயிடுச்சு. Editing was good actually, but learning process எனக்கே ஒரு லேர்னிங் ப்ராசஸ் இருந்தது. So yeah, I like thank Prashanth also, and the art direction was really good. And I know this film is going to be a big hit. And I would like to say that I see something in Selva. He's going to be one of the top young directors of one of the top directors, one of the top directors வர போறாரு. And not that I want his next film, just saying. <laughs> Ice போடல, நான் சொன்னேன், சும்மா சொன்னேன். That's all. Thank you.
I think இந்த ஒரு இவெண்ட்ல தான் அதிகமா ஆண்டனி சார் பேசியிருக்காரு, அதுவும் இவ்வளோ ஜாலியா. Thank you. அடுத்தபடியா பேசுறதுக்கு I invite Prashanth sir from Spirit Media. So a person who is behind major big films, அதாவது அவருடைய உழைப்பு பெரிதளவில் வெளில பேசப்படுமா அப்படின்னு தெரியல, but his hard work is always there. He's just relentlessly working here and there and putting things together. Thank you so much for your hard work in making this project here. இன்னைக்கு இவ்வளோ நடக்குது அப்படின்னா இதுல உங்களோட பார்ட் ரொம்ப பெருசு. Thank you so much. Please come forward to share a few words.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ஜேர்னி வந்து செல்வாக்கும் எனக்கும் 2018இல் ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்தில் இலை சாப்பாடு சாப்பிட்ற டைமில் நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ ஃபைனலாக படம் முடிச்சுட்டு உங்கள் எல்லாருக்கும் we brought it to you, and I hope you guys like the trailer and the teaser. இந்த படம் வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, சினிமாக்கே வந்து ஒரு ஹாமேஜ் கொடுத்த ஒரு படம். செலிப்ரேட்டட் சினிமா அண்ட் இது வந்து நாங்கள் வந்து உயிரை கொடுத்து பண்ணியிருக்கோம் இந்த படத்தை. ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் தியேட்டரில் வந்து நவம்பர் 14 கண்டிப்பாக பார்க்கணும்னு hoping for that. And as a producer, it's always interesting to see a fresh voice like Selva's come to life. But எங்களுக்கு the most exciting part, இந்த படம் பண்ணுறப்போ எங்கள் ஆக்டர்ஸ் எல்லாரும் போட்டிப்பட்டு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. துல்கர் வந்து நடிப்பு சக்கரவர்த்தி கூப்பிடுறாங்க, படத்தில் அப்படியே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. So I think the title is gonna stick, Dulquer, so brace yourself. And நாங்கள் எவ்வளோ நாளாக சர்ப்ரைஸாக ஒன்று வச்சுருந்தோம், ஒரு மெயின் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் ராணா அவரும் இப்போ நாங்கள் உங்களுக்கு ரிவீல் பண்ணியிருக்கோம். So that's going to be the most entertaining part of the film. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. And as far as Kani sir is concerned, ஒரு டைரக்டரா ஒரு டைரக்டர் வந்து ப்ளே பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆக்டரா கலக்கிட்டாங்க அவங்க, எல்லா சீன்ல போட்டிப்பட்டு அவங்க கலக்கிட்டாங்க. And finally, as far as debutants go in Tamil cinema, Bhagyashree, I think this is probably one of the best debuts I've seen in recent times. So thank you for giving your heart and soul to this film. And எல்லாரும் வந்து இந்த சினிமா கொண்டாடிட்டு நவம்பர் 14 தியேட்டருக்கு வந்துட்டு எல்லாரும் வந்து பாருங்க. Thank you, thank you very much.
Add up something.
Sorry, நான் ஒன்று மறந்துட்டேன், அதனால தான். And I would like to thank my assistant Prem, who worked on the first half of the film. Audio இல்லையா? பண்ணுங்க தம்பி. பேசலாமா? Yeah, I forgot to thank my assistant Prem, who worked in the first half of the film process. And I would like to thank Partha, sorry, Partha, wherever you are, thank you so much for helping me. அதனால தான் நான் இங்கே நின்று பேசினே இருக்கேன். Okay, thank you.
Check. Check.